வாயை திறந்து கூப்பிடு, இயேசுன்னு சொல்லி கூப்பிடு. இந்த வார்த்தை உனக்குள்ள போகுது. மரியாள் மீது சொல்லப்பட்ட வார்த்தையை அவர் ரிசீவ் பண்ணபடியினால்தான் இயேசு கிறிஸ்து குழந்தையாய் உள்ளே போக முடிந்தது. இப்ப ரிசீவ் பண்ண சொல்லுங்க, ஆண்டவரே நான் ரிசீவ் பண்றேன்னு சொல்லுங்க. ரீமா காபா ராஷா பாபா. இயேசுவின் நாமத்தினால எல்லா அரண்களும் ஆண்டவரே உடைக்கப்படுவதாக சொல்லுகிறேன். எல்லா அரண்களும் உடைக்கப்படுவதாக சொல்லுகிறேன். இயேசுவின் நாமத்துல இந்த வார்த்தை உள்ளே கடந்து செல்லட்டும், வாழ்க்கையில கடந்து செல்லட்டும். துளைத்த வருடங்கள் இயேசுவின் நாமத்துல மறுபடியும் மறுபடியும் வாயத்தை சொல்லுங்க, மறுபடியும் சொல்லுங்க. நான் துளைத்த வருடங்கள் மறுபடியுமா, நான் இழந்த அழகு மறுபடியுமா, நான் இழந்த செல்வம் மறுபடியுமா, இழந்த என் பிள்ளைகளின் வாழ்க்கை அது மறுபடியுமா, என் பிசினஸ் அது மறுபடியுமா, என் வேலை அது மறுபடியுமா, என்னுடைய அந்த படிப்பு அது மறுபடியுமா. கர்த்தர் எந்த இடத்துல நீ தோத்து போனாயோ அந்த இடத்துக்கு கர்த்தர் மறுபடியும் அதை எடுத்து நிறுத்துகிறார். ஷாபா ராபா பாபா ராபா. Thank you Holy Spirit. சில வீட்டுக்குள்ள ஆவியான கடந்து செல்கிறார். நீங்க கண்ணை மூடி இருக்கிற நேரம் அதை உங்களால ஃபீல் பண்ண முடியும். ஒரு ரெல்ம் இப்போ ஓபன் ஆகுது. ஒரு ஆவிக்குரிய மண்டலம், ரெண்டாவது மண்டலத்தை கர்த்தர் இப்போ ஓபன் பண்றாரு இயேசுவின் நாமத்தினால. ஒவ்வொரு குடும்பத்தில் இருக்கிற உங்க கண்ணு முன்னாடி இருக்கு பாத்தீங்களா, இதெல்லாம் என்னைக்கும் மாறும்னு சொல்லி நான் தவிச்சு போயிருந்தேன். கர்த்தர் இன்று அதை மறுசீரமைக்கப்படுகிறார். ஷாகா ராபா பாபா. Thank you, Father. The wound will be healed. எல்லா காயங்களும் இன்று ஆற்றுகிறார். காயங்கள் ஆற்றுகிறவர் வந்திருக்கிறார். Thank you, Holy Spirit. நன்றி பரிசுத்தர். கரங்களை தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்துங்க. ஒரு ஆமென் சொல்லாம சொல்லுங்க, ஹல்லேலூயா. நீங்க இப்ப ஜெபித்த இந்த நேரம் உங்க வீட்டுக்குள்ள நீங்கள் அறியாத ஒருவர் அவர் வந்திருப்பார். உங்க வாழ்க்கைக்குள்ளே அவர் வந்திருப்பார். உன் இறந்த காலத்துக்கு அவர் சென்றிருப்பார். ஏன்னா உன் எதிர்காலத்துக்கே அவர் சென்றவர். ஒரு ஆமென் சொல்லுங்க. சொல்லுங்க, ஆமென் சொல்லுங்க. ஹல்லேலூயா. டேனி, இந்த ஜெபக்குமார், இங்க இருக்கிற ஒவ்வொருத்தவங்க இன்னும் 10 வருஷத்துக்கு அப்புறம் எப்படி இருப்பீங்க என்பது உங்களுக்கு எனக்கு மட்டும் தெரியாமல் இருக்கலாம், அவருக்கு நன்றாய் தெரியும். Amen. என்ன காரியம்? ராபா லா ஷீகா ராமா கா ராபா. செத்து 4 நாட்களாய் லாசரு கல்லறையில் இருக்கிறான். அந்த சரீரம் அழுகப்பட்டு புழுவாய் இருக்கிறது. இயேசு கிறிஸ்து வந்து நின்று சொன்னார், லாசருவே வெளியே வா என்று கூப்பிடும் போது இயேசு அந்த சரீரம் எழுந்து வெளியே வந்தது. கவனிக்கிறீங்களா? ஒரு ஆமென் சொல்லுங்க. லாசரு செத்து 4 நாள் ஆனது நிகழ்காலமா இறந்த காலமா? It's a past tense or present tense? அதாவது லாசரு செத்து 4 நாள் ஆனது முடிஞ்சு போன சம்பவமா, நடந்துருக்க சம்பவமா? சொல்லுங்கம்மா, பேசுங்க. முடிஞ்சு போன சம்பவத்தை பார்த்து அவர் பேசும்போது அது எங்க வருது? நிகழ்காலத்துக்கு வருகிறது. உங்கள் தேவன் முடிந்து போனதை பார்த்து பேசும் பொழுது அது நிகழ்காலத்துக்கு உயிரோடு எழுந்து வந்து முன்னாடி நிற்கும் என்றால், இன்று தேவன் உன்னை பார்த்து பேசும்போது உனக்குள்ளே செத்து போயிருக்கிற காரியங்கள் எழுந்து வந்து நிற்கும். நம்புறவங்க சத்தமா ஒரு ஆமென் மட்டும் சொல்லுங்க. சொல்லுங்களேன், ஆமென் சொல்லுங்களேன். இறந்து போன ஒரு விஷயத்தை, முடிந்து போன விஷயத்தை, அழிந்து போன விஷயத்தை என் இயேசு பேசும் பொழுது அது மறுபடியும் உயிர் பெற்று வந்தது போல, இன்று பரிசுத்த ஆவியானவர், பிதாவு இயேசுவை உயிரோடு எழுப்பின ஆவி உங்களை பார்த்து பேசும் பொழுது உங்களுடைய இறந்த காலம் மறுபடியுமா நிகழ்காலத்துக்கு வருகிறது. கையை தட்டி, கையை தட்டி ஒரு ஆமென் சொல்லுங்க. சொல்லுங்க, ஆமென் சொல்லுங்க. சொல்லுங்க, ஆமென் சொல்லுங்க. ஆமென். It's not end. It's just beginning. நீ முடிஞ்சிருச்சுன்னு சொல்ற, கர்த்தர் சொல்றார், இப்பதான் ஆரம்பமே. சொல்லுங்க, இப்பதான் ஆரம்பம். சொல்லுங்க, இப்பதான் ஆரம்பம். இதுக்கே வெட்கப்படுறீங்களே. நீங்க ஆசீர்வாதத்தை பெறணும்னு நினைக்கிறீங்க. அது வாயை திறந்து பேசினா தான் வரும். நீங்க வாயை திறந்து பேசாம எப்படி ஆசீர்வாதம் வரும்? சொல்லுங்க, இப்பொழுதுதான் என் வாழ்க்கை ஆரம்பிக்கிறது. கையை தட்டி சொல்லுங்க, ஒரு ஆமென் சொல்லுங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இன்னைக்கு கர்த்தர் உன்னோட தொலைந்து போன பணத்தை பார்த்து பேச போறாரு. அது எங்க வரப்போகுது? நிகழ்காலத்துக்கு வரப்போகுது. என் சொத்தெல்லாம் அபகரிச்சு ஒண்ணுமில்லாம ஆக்கிட்டாங்க. நான் நினைச்சேன் என் வாழ்க்கையை எப்படியோ வாழ்ந்திருப்பேன். அந்த வாழ்க்கையை பார்த்து கர்த்தர் இன்னைக்கு பேச போறாரு. ஏனென்றால் அவர் அதை பார்த்திருக்கிறார். அது இறந்த காலத்திலிருந்து மறுபடியும் நிகழ்காலத்துக்கு வந்து நிற்கும். ஆமென். இப்படிதான் கர்த்தர் உங்களை குணமாக்க முடியும். இப்படிதான் கர்த்தர் குணமாக்க முடியும். ஒரு ஆமென் சொல்லுங்க. என் கை வெட்டுப்பட்டு விட்டது. இதை குணமாச்சுன்னா என்ன அர்த்தம்? அந்த இடத்துல தழும்பே இல்லாம இன்னைக்கு கர்த்தர் அப்படிதான் மாற்ற போறார். ஆமென் சொல்லுங்க. ஒரு ஆமென் சொல்லுங்க. உங்க மனசுல என்ன ஓடுதுன்னு எனக்கு தெரியாது. ஆனா நான் ஒண்ணு சொல்லுகிறேன், இவரை நம்பினவர்கள் ஒரு கால்.